இன்றைய வசனத்தை நாம் பார்ப்போம். சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார். முதலாவது, கர்த்தருடைய வழி உத்தமமானது. கர்த்தர் எப்பொழுதும் அவர் உத்தமமான வழியையும் நமக்கு பரிசுத்தமான வழியையும் நேர்மையான வழியை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று வேதத்திலே சொன்னபடி நாம் யாவரும் கர்த்தருடைய வழியிலே நிலைத்திருப்போம். அவர் நமக்கு காண்பித்த வழி சீர்திருத்தமான வழி. நம் வாழ்க்கையிலே மனம் திரும்பி முழுமையாய் கர்த்தரை நாம் தேடுவோமானால் நாம் கடந்து போகிற பாதைகளை கர்த்தர் எல்லாவற்றையும் சீர்படுத்தி நம்மளை பாதுகாத்துக் கொள்வார். வேதத்திலே பார்க்கிறோம், கர்த்தருடைய வழி உத்தமமானது. இரண்டாவதாக, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. கர்த்தருடைய வார்த்தை புடமிடப்பட்டது. அதில் ஒன்றும் குறைபடாது, ஒன்றையும் கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. நாம் வார்த்தையை நிலைத்திருப்போமானால், சத்தியத்துக்குள் நிலைத்திருப்போமானால், நாம் வார்த்தையிலே எப்பொழுதும் உறுதியாய் தரித்திருப்போம். வேத வசனம் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறது அல்லவா வேத வசனம். அடுத்ததாக கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார். கர்த்தரை யாரெல்லாம் நம்புகிறார்களோ, கர்த்தரை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ, கர்த்தருடைய வார்த்தையிலே முழுமையாய் விசுவாசத்தை கொண்டு நடக்கிறார்களோ, அவர்கள் எப்பொழுதும் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிறார்கள். கர்த்தரை நம்புகிறவர் அனைவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார். இன்றைக்கு நமக்கு கேடகமாக இருக்கிறார், பாதுகாப்பாக இருக்கிறார், அரவணைக்கிறார், சமாதானம் கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார். நிலையான ஒரு ஸ்தானத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் சகோதரனே, உன்னை கர்த்தர் கேடகமாய் வைத்திருக்கிறார், உன்னை பாதுகாத்து வைத்திருக்கிறார். கர்த்தருடைய வசனத்திலே உறுதியாக தரித்திருப்போம். கர்த்தர் நமக்கு என்ன காரியத்தை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்தினாரோ அதன்படி நிலைத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.